Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர்ஸ் விஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராமநாதத்தேவர் நினைவாக பத்ரகாளி அம்மன் மாறன் காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாப் துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர்ஸ் விஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராமநாத தேவர் நினைவாக மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஹர்திக் டிராக்டர் ஒர்க்ஸ் தொண்டி 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கள்ளிக்குடி எம் ஐயாக்கணுத்துறை Kanmani Hardik tractor works of Thondi சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர் சுஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராமநாத தேவர் நினைவாக மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியோ தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தார் துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு தொண்டி IMK நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலமங்கலம் VO Aravind அவரது காலை கொட்டகுடி வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GK மங்கலம் விஸ்வா வீரமணி சார்பாக 1001, Kallikudi M Aiyathurai Hardik tractor works சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆதியூர் சம்யுக்தா அவரது கருப்பர் காலை கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர்ஸ் விஸ்வா சார்பாக நத்தக்கோட்டை ராம்நாத் தேவர் நினைவாக மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பார்த்துணையோடு SVG அஞ்சாப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர்ஸ் வேலா ராமநாத தேவர் நினைவாக மாறன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிரார்த்தனையோடு SVG அஞ்சாப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நத்த கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகர் SVG அஞ்சாப்படை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது தமிழான காளை. அந்த காளை அடக்க தொண்டி ஐயனார்கள் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலமங்கலம் VO Aravind அவரது காளை. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றதா. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நத்தக்கோட்டை வீரமணி எர்த்மூவர் சார்பாக, விஸ்வா சார்பாக ராமநாத தேவர் நினைவாக மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SVG அஞ்சாப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரார்த்தனையோடு SVG அஞ்சாப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். சோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மன விட்டுருங்க, மன விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பிரார்த்தனையோடு SVG அஞ்சாப்படை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். திருப்புவனம்புதூர் வழக்கு.